அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் இரண்டு, வேர்ல்டு ஆட்டிசம் அவேர்னஸ் டே, உலக மதி இறுக்க விழிப்புணர்வு தினம். ஏன் இந்த தினத்தை விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது குழந்தைகள் பிறக்கும் பொழுதே வந்து மன வளர்ச்சி குன்றி மூளை வ வளர்ச்சி குறைபாடுடன் இந்த மாதிரியான பாதிப்புகளில் குழந்தைங்க பிறக்குது. இதை மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த தினத்தை அனுசரிச்சுட்டு வராங்க. ஏன் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு குழந்தை கருவில் இருக்கும் பொழுது அந்த தாய் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள், உணவுப் பொருட்கள், அதன் மூலமான வேதிப்பொருள்களுடைய தாக்கம் குழந்தைய பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது புறத்தாக்கங்கள்னு சொல்லும்போது அந்த குழந்தை பிறந்ததும் புறச்சூழலில் இருந்து ரசாயனம், அது எடுத்துக்கக்கூடிய மருந்துகள், அதாவது குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளுடைய தாக்கம் அதிகமாகும் பொழுதோ, ரசாயன பாதிப்புகள் ஏற்படும் பொழுதோ அந்த குழந்தைகளுக்கு வந்து நரம்பியல் சம்பந்தமான மூளை சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுது. இதனால் வந்து அந்த குழந்தை உடல் சரியான இயக்கம் இல்லாமலும், நரம்பு சரியான செயல்பாடுகள் இல்லாமலும், முகம் நார்மலான அதாவது இயல்பான இயக்கங்கள் இல்லாமலும், கை கால்கள் இயல்பான இயக்கங்கள் இல்லாமலும் இந்த ஆட்டிசம் அப்படிங்கிறது குறிப்பாக சொல்லணும்னா ஒரு மரபியல் குறைபாட்டு நோய், ஜெனட்டிக் டிசார்டர் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரபியல் குறைபாடு அப்படிங்கிறது பொதுவாக நம்ம டீப்பாக போகணும்னு சொன்னால் குரோமோசோம்கள் தாய் தந்தை இருவரிடமும் இருபத்தி மூணு குரோமோசோம் தாய், இருபத்தி மூணு குரோமோசோம் தந்தை, இருவருடனும் சேரும்போது நாற்பத்தோரு குரோமோசோம் மாறும். அந்த நாற்பத்தாறு குரோமோசோம் தான் சைக்கோட் அப்படிங்கிறக்கூடிய முதல் கருநிலை உருவாகுது. அந்த கருநிலையில் அந்த குரோமோசோமில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ, டிஎன்ஏ, ஆர்என்ஏ இதனுடைய மாற்றங்கள் வந்து முரண்பட்டு நடக்கும் பொழுது, அதாவது திடீர் மாற்றங்கள் மியூட்டேஷன் அப்படிங்கிறது முரண்பட்டு நடக்கும் பொழுது அந்த ஜீனில் ஏற்படக்கூடிய சேதாரங்களோ அல்லது கூடுதலான செயல்பாடுகளோ, ரசாயன பாதிப்போ, மருந்துகளுடைய பாதிப்போ, இந்த மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும் பொழுது அந்த கரு ஆட்டிசம் அப்படிங்கக்கூடிய பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியதாக மாறுது. இதை நம்ம எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தா சரியான மருந்து வகைகள் கிடையாது, அதை அப்படி சொல்கிறாங்க. ஆனால் பழக்க வழக்கங்கள் மூலமாக, அதாவது அந்த குழந்தைகளுக்கு ஒதுக்கி வைக்காமல் அவங்கள வந்து நம்மளோட நம்ம அப்படிங்கிற மாதிரியான ஒரு அன்பு அரவணைப்புடன் சேர்ந்து அவங்கள பயிற்சி, ஒரு பொருளை எடுக்கிறது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தேடில் நம்ம அவங்களுக்கு அரவணைத்து அன்புள்ளத்தோடு பயிற்சி கொடுக்கும் பொழுது அவங்க அந்த பழக்கத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு வருவாங்க. அவங்க ஏற்கனவே எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம் அந்த மாதிரியான பிரச்சனையில் இருப்பாங்க. பதற்றம், ஒரு தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரியான இறுக்கமான சூழலில் தான் அவங்களுடைய மனநிலை இருக்கும். ஏன் சொல்லப்போனால் தற்கொலை எண்ணங்கள் கூட வந்து போகும். இந்த மாதிரியான பாதிப்புகளில் குழந்தைகள் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வராங்க. அவங்கள வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் சரியான முறையில் ஒரு பயிற்சியோ பயிற்சி பட்டறை இந்த மாதிரியான பள்ளிகள் நடக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல அவங்களுக்கு பயிற்சி வழங்குவதன் மூலமாக அவங்களையும் சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு மதி மதிப்புடன் மரியாதையுடன் கொண்டு வர முடியும். எனவே அனைவரையும் அரவணைப்போம், அன்புடன் இருப்போம். இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.